நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
உலக ஐயப்பன் சங்கமம் மாநாடு கேரளாவின் பம்பையில் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. திருவிதாங்கூர் தேவஸ்தானம் கேரள அரசும் இணைந்து நடத்தும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து கேரள அமைச்சர் வாசவன் அழைப்பு விடுத்தார். கேரள அரசின் இந்த செயலுக்கு பாஜக கடும் எதிர்ப்பையும் விமர்சனத்தையும் வெளிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள கேரள பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர், சபரிமலை பாரம்பரியத்தையும் ஐயப்ப பக்தர்களையும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவமதித்துள்ளார். ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதியும் இந்துக்களையும் இந்து மதத்தையும் நம்பிக்கையையும் அவமதித்தவர்கள். இந்துக்களையும் இந்து நம்பிக்கையையும் அவமதித்த பிறகு இப்போது தேர்தலுக்காக ஐயப்பனை தேடி வந்துள்ளனர். இது ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான் என்று சாடியுள்ளார். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக என இந்தி கூட்டணி கட்சிகள் சபரிமலை நிகழ்ச்சிக்கு செல்வது ஹிட்லர் யூதர்களை கொண்டாடுவது போன்றது என்றும், ஒசாமா பின்லேடன் சமாதானத்தின் தூதராக மாறுவது போன்றது என்றும் கேரள பாஜக தலைவர் விமர்சித்துள்ளார். இது தேர்தல் நேரத்தில் மக்களை முட்டாளாக்கும் செயல். கேரளா மற்றும் தமிழக மக்கள் இனியும் ஏமாற மாட்டார்கள். இந்தி கூட்டணியினர் ஹிந்து மதத்தினருக்கு செய்ததையும் ஹிந்து மதம் குறித்து பேசியதையும் மக்கள் மறக்க மாட்டார்கள் என்று ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.